வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள பிள்ளைகள் துன்பப்படுவதற்கு இடமளியேன், ஜனாதிபதி தெரிவிப்பு. இவ்வாண்டு ஜனாதிபதி தேர்தல் கட்டாயம், சமன் ரத்நாயக்க கருத்து பகிர்வு. மலையக பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம், கல்வியமைச்சர் அதிரடி அறிவிப்பு. குளவி கொட்டுக்கு இலக்காகிய எட்டு பெண் தொழிலாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. நில அதிர்வை அடுத்து முல்லைத்தீவு வானில் தோன்றிய மர்ம பொருட்கள். மடிக்கணனி வெடித்துச் சிதறியதில் இரு மாணவர்கள் பலி. ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வொன்றின் பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராக இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றதால் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மலையக பிரதேசங்களில் உள்ள பட்டதாரிகளை ஆசிரியர் நியமனங்களுக்காக உள்வாங்குவது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். மலையக பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு ஆசிரியர் உதவியாளராக உள்வாங்கப்பட்டவர்கள் தொடர்பாக வர்த்தமானி தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மொழி கேள்வி நேரத்தில் எழுப்பப்பட்ட வினாவுக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இவ்வாறு ஆசிரிய உதவியாளர்களின் உள்ளீர்ப்பானது மத்திய அரசாங்கத்தின் கீழா அல்லது மாகாண சபைகளின் கீழா இடம்பெறுகிறது என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர் ஊவா, மத்திய, தென் சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் நிலவும் தமிழ் மொழி மூல பாடசாலைகளின் ஆசிரியர் பற்றாநிலையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கை மத்திய அரசாங்கத்தின் ஊடாகவே மேற்கொள்ளப்படுகிறது. ஊவா, சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் இருக்கின்ற பட்டதாரிகள் குறித்த விவரங்கள் சேகரித்து வருகின்றோம். அவர்கள் தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து அவதானம் செலுத்தி இருக்கின்றோம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு கடன்கள் தொடர்பான உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்கு இலங்கை தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன இதனை தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கையின் பின்னர் இடைநிறுத்தப்பட்டுள்ள கடன் அடிப்படையிலான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையானது பாரிஸ் கிளப், இந்தியா, சீனா இரு தரப்புகளுடன் இருதரப்பு கடன்களை கொண்டுள்ளது. இந்த கடன்களை மறுசீரமைப்பு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்திருப்பதாகவும் அது சார்ந்த உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். பதிமூன்றாம் திட்ட சட்டத்தை நிறைவேற்றுவதாக கூறுகின்ற அரசியல்வாதிகளுக்கு மக்கள் வாக்களிக்க கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் sarath fonseka தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அவர் இக்கருத்தை வெளியிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை உருவாக்கிய பல தமிழ் தலைவர்கள் விடுதலை புலிகளாலேயே கொலை செய்யப்பட்ட நிலைமை கடந்த காலங்களில் இருந்துள்ளது.
தற்காலத்தில் மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெறுவதற்கு பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் முயல்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் sarath fonseka தெரிவித்துள்ளார். முதலாம் தரத்துக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்காக தற்போது அமலில் உள்ள சுற்றறிக்கையை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. திருத்தப்பட்ட சுற்றறிக்கையின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதற்கு அடுத்த வருடங்களில் முதலாம் தரத்துக்கு மாணவர்களை சேர்ப்பது தொடர்பான பிரேரணையும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தாவால் முன்வைக்கப்பட்டது. கல்வியில் சமனான அணுகலை உறுதி செய்யும் வகையில் மாணவர்களை பாடசாலைக்கு சேர்க்கும் நடவடிக்கைகள் சுற்றறிக்கையின் பிரகாரம் மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த ஆண்டுகளில் அனுபவத்தின் அடிப்படையில் புதிய திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொகவந்தலாவ கே கே ஸ்வோட் மேல் பிரிவு தோட்டப்பகுதியில் எட்டு பெண் தொழிலாளர்கள் குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளார்கள். தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த போது நேற்று காலை அவர்கள் குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளார்கள். சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அவர்களில் ஆறு பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ள நிலையில் ஏனைய இருவரும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை காவல்துறையினர் தேடி வருகின்ற நிலையில் ஒரு சந்தேக நபர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு யாழ்ப்பாண தடயவியல் காவல்துறையினர் வந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபரும் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேதம் பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட நான்கு சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய மூன்று சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்யும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தசையுண்ணி பாக்டீரியாக்கள் இலங்கையில் பரவும் ஆபத்து இப்போதைக்கு இல்லை என சுகாதார ராஜாங்க அமைச்சர் சீதா அரம்போபெல தெரிவித்துள்ளார். ஜப்பானில் பரவி வரும் இந்த பாக்டீரியாவின் காரணமாக ஆயிரக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அது இலங்கையில் பரவும் சாத்தியங்கள் உள்ளனவா என்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய அவர், இந்த பாக்டீரியாவானது ஜப்பானில் பரவி வருகின்ற போதும் அதனை கட்டுப்படுத்த அந்நாட்டின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இது virus போன்று கட்டுப்படுத்த முடியாத ஒன்று அல்ல எனவும் சிகிச்சை முறை ஊடாகவே இதனை கட்டுப்படுத்தலாம், அதனால் இது பெருந்தொற்றாக மாற்றக்கூடிய ஆபத்து இல்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் சீதா அரம்போபெல தெரிவித்துள்ளார். வவுனியாவின் சில பகுதிகளில் நேற்று முன்தினம் உணரப்பட்ட திடீர் நில அதிர்வை அடுத்து முல்லைத்தீவு வான்பரப்பில் இரண்டு மர்ம பொருட்கள் காணப்பட்டதாக முல்லைத்தீவு மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். நீல நிறத்தில் இருக்கும் இந்த இரண்டு மர்ம பொருட்களும் வானத்தில் மெதுவாக மிதந்து வந்ததாகவும் அவை நில அதிர்வை அடுத்து வானில் காணப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். வானத்தில் மெதுவாக மிதந்த அந்த இரண்டு பொருட்களும் நீல நிறத்தில் மிகவும் பிரகாசமாக காணப்பட்டதாகவும் அந்த இரண்டு மர்ம பொருட்களும் நிலப்பகுதிகளை விட கடலில் நன்றாக தெரிந்ததாகவும் அதனை பார்த்த முல்லைத்தீவு மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சுனாமி ஏற்படுவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னர் இதே போன்று பல பொருட்கள் வானில் மிதந்ததாகவும் அவை சுனாமியின் பின்னர் காணாமல் போனதாகவும் முல்லைத்தீவு மீனவர்கள் கூறுகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக புவியியல் பிரிவுக்கும் குறித்த தகவல் கிடைத்துள்ளதாகவும் இதற்கான விவரங்கள் கொழும்பில் சமர்ப்பித்துள்ளதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான இலங்கையின் தைத்த ஆடைகள் ஏற்றுமதி இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் நானூற்றி பதினேழு புள்ளி எட்டு ஒன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதனூடாக இந்த ஆண்டு இலங்கையில் தைத்த ஆடைகளின் ஏற்றுமதி மேலும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உருவாகியிருப்பதாக துறை சார்ந்த நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. கோவிட் பரவல் காலத்தில் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட தைத்த ஆடைகளின் பெறுமதி கணிசமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பாரியளவான கேள்வியின் காரணமாக மொத்த ஆடை ஏற்றுமதி ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு புள்ளி ஐந்து எட்டு மில்லியனாக உயர்ந்துள்ளது. பின்னர் ஆடைகளுக்கான கேள்வி சமநிலையை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது மூன்று மில்லியனாக பதிவாகி இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சிறைச்சாலை அதிகாரிகள் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களாயின் அவர்களுக்கு எதிரான கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்க சிறைச்சாலைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் நீதித்துறை மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்த முடியாது. இதன்படி சிறைச்சாலை உத்தியோகத்தர்களுக்கு தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சட்ட ரீதியான உரிமையும் கிடையாது எனவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மடிக்கணினி வெடித்துச் சிதறியதில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக பாகிஸ்தான் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சம்பவத்தில் ஆறு வயது சிறுமியும் ஒன்பது வயது சிறுவனுமே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இதன்போது ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடிக்கணினி அதிக வெப்பமடைந்து தீப்பிடித்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி என்ற வகையில் நாட்டில் உள்ள பிள்ளைகள் துன்பப்படுவதற்கு இடமளிக்காதிருக்க நாம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி புலமை பரிசில் திட்டத்தை அலரி மாளிகையில் நேற்று ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக அஸ்வெசும வேலை திட்டமும் காணிகளுக்கான உரிமையை வழங்க உரிமைய வேலை திட்டமும் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். உயர்தர கல்வி கற்கும் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. இந்த புலமை பரிசில்களை வழங்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நான்கு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்த ஜனாதிபதி, கடந்த மூன்று வருடங்கள் அனைவருக்கும் கடினமான காலமாக அமைந்திருக்கும். மாணவர்களுக்கு பாடசாலை செல்வதற்கு போக்குவரத்து வசதி இருக்கவில்லை. தற்போது அந்த நிலைமை மாற்றமடைந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் நேற்று சட்டவிரோத மதுபானம் அருந்திய முப்பத்தி ஐந்து பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் நூற்றி மூன்று பேர் வரை கள்ளக்குறிச்சி புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பலரின் நிலையும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கன்றாபுரம் பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட சட்டவிரோத மதுபானத்தினை அருந்தியவர்கள் வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல் போன்ற பிரச்சினைகளால் திடீரென பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதையடுத்து அவர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கள்ளக்குறிச்சி அடுத்து மாதவச்சேரி பகுதியில் உள்ள மதுபானம் அருந்திய பலர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதன்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் சட்டவிரோத மதுபானம் அருந்தியமை தெரிய வந்துள்ளது. சட்டவிரோத மதுபான விற்பனையில் ஈடுபடுவதாக கூறப்படும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சிகிச்சை பெற்று வருபவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.